உள்ள வாங்கம்மா.
வா தேவி, வா.
வாங்க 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 வாங்க.
தள்ளி நடுறா, காலுக்குள்ள தவக்கலம் நடந்த மாதிரி.
வாங்க. என்னது திருப்பதியில ஃபேமிலி தர்ஷனுக்கு கூட்டமா வர்ற மாதிரி டோட்டலா வர்றீங்க? ஆஸ்பத்திரியில அன்னதானம் எல்லாம் கிடையாதுங்க.
Good morning doctor.
இவனை வெட்டினரி டாக்டர்கிட்ட கூட்டு போங்க. யாருக்கு இழுத்துக்கிட்டு இருக்கோ அவங்க மட்டும் உட்காருங்க.
ஏய், நீங்கள வெளியே இருங்கப்பா. போ போ போ. உட்கார்,
வாங்கடா.
உட்காருங்க.
உட்கார்.
பாத்து பாத்து உட்காருமா.
பாத்து பாத்து, மெதுவா. ஆ,
இவங்களுக்கு முன்னாடி இருந்தே இப்படி இருக்கா?
சென்னையில மழை காலத்துல மட்டும் இது மாதிரி வரும் டாக்டர்.
நீங்க உட்காரலாமே சார். நாக்கு நீட்டுங்கம்மா. பன் பட்டர் ஜாம் சாப்பிட்டுருக்காங்க. கண்ணை காட்டுங்கம்மா. இதுக்கு ஒரே ஒரு மருந்து தான் இருக்கு.
ஆமா ஆமா,
எழுதி கொடுங்க டாக்டர், வாங்கிட்டு வர்றேன்.
எழுதி கொடுக்க முடியாது, வேணா வாயால சொல்றேன்.
ஆ, சொல்லுங்க டாக்டர்.
இவங்க குடும்பத்தோட இம்மீடியட்டா இந்த ஊரு ஹில் ஸ்டேஷனை விட்டு உடனே காலி பண்ணி ஆகணும்.
ஆ ஆ
ஆமா ஆமா
சார், இது மலைப்பிரதேசம், அதனால இங்க இருக்கிற ஒவ்வொரு வினாடியும் இவங்க உயிருக்கு ஆபத்து.
ஆ ஆ. ஐயோ, நான் இவங்களை சென்னைக்கு கூட்டிட்டு போயிடுறேன் டாக்டர்.
ஆமா ஆமா.
ஓஎஸ், அதுக்கு என்ன விசாவா வேணும்? தாராளமா.
ஆனா என் பசங்க இங்கிருந்து விளையாண்டு வரலாம்ல?
ஓஎஸ், தாராளமா இருந்து விளையாடிட்டு வரலாமே.
ஆ, தேவி,
நான் சொல்றதுல ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு சார்.
என்ன?
என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, இப்போ நீங்க இவங்களை கூட்டிக்கிட்டு போகும்போது
ஆ ஆ
சிங்கிள் சவுண்ட் வருதா, அது அப்படியே டபுள் ஆயிடுச்சுன்னா பெரிய பிரச்சனை ஆயிரும் சார்.
ஆ
அந்த நேரம் பார்த்து என் பையங்களை பார்க்கறதுக்கு எனக்கு ஆசையா இருக்கு அப்படின்னு இவங்க சொன்னாங்கன்னா பையங்களை கூட்டு போக நீங்க எகைன் இங்க வரணும், அது பெரும் பிரச்சனை.
ஆ ஆ
அதனால பையன் தூக்கிட்டு போகும்போது பையங்களையும் பேக்கேஜா ஃபேமிலியோட தூக்கிட்டு போயிருங்க.
ஆ.
கரெக்டா?
தேவி, தேவி,
கரெக்டா?
ஆமா ஆமா,
எனக்கு நீ தான் முக்கியம். நம்ம எல்லாரும் சேர்ந்தே போயிருவோம், சரியா? எல்லாரும் போயிடலாம்.
நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு டிராவல்ஸ் இருக்கு. அந்த டிராவல்ஸுக்கு ஃபோன் பண்ணா உங்க எல்லாருக்கும் டிக்கெட் போட்டுருவாங்க. ஓகேயா? Hello, city travels.
என்னம்மா சொல்லு.
ஆ? என்ன பண்றது, பையன் விளையாடுறதுக்கு முன்னாடி விதி விளையாடிருச்சு. கேட்டியா திவ்யா?
ஆமா.
ஆ.
இல்ல, என் உயிரே போனாலும் என் பையன் விளையாடுறத பார்த்துட்டு தான் நான் போவேன்.
என்னங்க இது, உயிர் போறதை ஏதோ சிங்கிள் டீ சாப்பிட்டு வர்ற மாதிரி சொல்றாங்க.
தேவி,
ஆமா ஆமா, ஏற்கனவே டிவி சீரியல் மாதிரி இழுத்துட்டு இருக்கு. இதுல பையன் விளையாடுறத பார்க்கணுமா?
கேட்டீங்கல்ல? இங்க பாருங்க, லங்ஸ்ல இருக்கிற பிரச்சனை அப்படியே ஸ்ட்ரெயிட்டா போய் ஹார்ட்டுக்கு வந்து அங்க அட்டாக் வந்துடும். அப்புறம் ஆபரேஷன் அது இதுன்னு செலவு 1 லட்சத்துக்கு மேல ஆகும்.
தேவி, தேவி,
ஐயோ, ஏன்?
ஹலோ, என்ன ஆச்சு?
என்னாச்சு தேவி? டாக்டர், டாக்டர், மயக்கம் போட்டாங்க டாக்டர்.
அம்மா,
என்னாச்சு?
ஐயோ தேவி, தேவி,
ஐயோ,
மேடம், மேடம், வேக்கப்.
இங்க பாரு, இங்க பாரு தேவி, எழுந்துரு தேவி. என்னாச்சு? என்னாச்சு?
சரியாயிடுச்சுங்க.
ஆ
ஐயா, நின்றுச்சுங்க.
ஏ யோ யோ யோ, நிக்க கூடாதியா? சொல்லி தொலையா.
நிக்க கூடாதுங்க, நிக்க கூடாது. மூச்சை ஒரு தடவை இழுத்து விட்டுருங்கம்மா.
வேண்டாம் டாக்டர், நல்லா இருக்காங்க.
நிக்க கூடாது சார், மூச்சை நல்லா இழுத்து விட்டுருங்கம்மா ப்ளீஸ். சோத்துல மண்ணள்ளி போட்டுறாதீங்கம்மா.
வேண்டாம் டாக்டர்.
Welcome everybody. தமிழகத்தின் 16 மாவட்டங்களுக்கு இடையேயான கேரம் போட்டி சற்று நேரத்தில் துவங்க உள்ளது. 16 மாவட்டங்களிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட கேரம் வீரர்கள் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட குறிப்பிட்ட நம்பர் போர்டுகள் அமர்ந்து வார்ம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அம்பையர்கள் தயாராக இருக்கிறார்கள். போட்டியில் பங்குபெறும் அனைவருமே ஜெயிக்க வேண்டும் என்ற ஆர்வம் கொள்வது இயல்புதான். ஆனால் அந்த ஆர்வம் பொறாமையாக மாறிவிடக் கூடாது. வெற்றியோ தோல்வியோ அதை நாம் இயல்பாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்பொழுது பார்வையாளர்கள் அமைதி காக்க வேண்டும். செல்போன்களை சுவிட்ச் ஆஃபில் வைத்திருங்கள். போட்டி இப்பொழுது ஆரம்பமாகிறது.
திவ்யா, உண்மையிலே சொல்றேன், போர்டுல காய் அடிச்சவனை பார்த்திருக்கேன், காய் கூட பேசுற எவனையுமே பார்த்ததில்ல. இவனுக்கு என்ன விரல் இவ்வளவு அழகா பேசுது? இப்ப என்ன, அவன் விளையாடக்கூடாது அவ்வளவுதானே? விளையாடவே மாட்டான், பேசாம பாரு.
இன்று நடைபெற்ற இன்டர் டிஸ்ட்ரிக்ட் கேரம் போட்டியில் 8 மாவட்டங்களைச் சேர்ந்த வீரர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள்.
முதல் போட்டியிலேயே என் புள்ள ஜெயிச்சிட்டான்.
ஃபைனல்லி அவன் தாண்டி ஜெயிப்பா.
அங்கிள், ஃபர்ஸ்ட் மேட்ச்ல ஜெயிச்சிட்டான். இப்போ என்ன பண்ண போறீங்க?
வெயிட் அண்ட் see. கோதண்டமா கொக்கா.